அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம பாருங்க, வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? தமிழ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு மார்னிங்ல. ஸோ ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் சயின்ஸ், ஓகேங்களா, ஜிஎஸ் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக் வைஸாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 6லேருந்து 10th வரலும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அப்படியே போயிட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த போன வாரத்துக்கான டெஸ்டஸ் எல்லாம் முடிச்சிட்டோம் இல்லைங்களா? இந்த வாரம் என்னென்ன டெஸ்டஸ் நடக்க போகுது, எப்போ என்னென்ன டெஸ்டஸ் நடக்க போகுது அப்படின்ற ஷெடியூல் தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வீடியோ நம்ம போட போறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் நீங்க என்ன பண்ணுங்க, ரெடி ஆயிடுங்க. ஸோ படிச்சுட்டு தயாரா இருங்க. இந்த ஷெடியூல் பிரகாரம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்டஸ் வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு போன டெஸ்டஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். இப்போ நம்ம 6 வந்து ஆல்ரெடி ஒரு டைம் ரெண்டு டைம் முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம தேர்ட் டேர்ம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதே போல ஜிஎஸ் பொறுத்தவரையும் 6th first term and GK முடிச்சிட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக செகண்ட் டேர்ம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்தாதான் நம்ம போடுற லைவ் டெஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதனால நோட்டிஃபிகேஷன்ல நீங்க என்ன பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம லைவ் டெஸ்ட் என்ன ஜென்ரேட் பண்ணா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தோன்னா முதல்ல மார்னிங் 5 AM. ஓகேங்களா? ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கும் ஈவினிங், ஓகேங்களா, ஈவினிங் 9:30க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டஸ் வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மார்னிங். ஸோ 22ஆம் தேதி நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம், அன்னைக்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ 23ஆம் தேதி, ஓகேங்களா? ஆனால் 22ஆம் தேதி 9:30 டெஸ்ட் வந்து இருக்குதுங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? என்னைக்கு 9:30 டெஸ்ட் வந்து இருக்குது, social science. So second term நம்ம வந்து போகிறோம். செகண்ட் டேர்ம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வரலாறுல வந்து ஒரு 3 பாடங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ வரலாறுல ஒரு 3 பாடங்கள் இருக்கு. புவியியல்ல ஒரு பாடம் இருக்கு, பொருளியல்ல ஒரு பாடம் இருக்கு, குடிமையல்ல 2 லெசன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இதுல அந்த பொருளியலும் குடிமையல் சார் பொருளியலும் இப்போ பொருளியலும் பொறுத்தவரையிலும் சாரி பொருளியல் மற்றும் புவியியலை பொறுத்தவரையிலும் கண்டென்ட் ரொம்ப கம்மி தான். அதை நம்ம வேகமா வந்து பார்த்தலாம். அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே நான் பிரிச்சு கொடுத்துருக்கேன் பாருங்க உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒரு லெசனாக ஒரு ஒரு நாளைக்கு பார்த்து நம்ம அதே டைம்ல என்ன பண்ணலாம், மொத்தத்தையும் கவர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அது பிரகாரம் நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, 22/9/2024 இன்னைக்கு 6th வரலாறுல இருக்கக்கூடிய முதல் லெசன் அலகு 1ங்க, வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் படிச்சிருங்க. சார் இது சிலபஸ்ல இருக்கா இல்லையா அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா Tet exam படிக்கிறவங்க இருக்காங்க, ஸோ வேற எக்ஸாம் படிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுல இருக்கக்கூடிய எதனா ஒரு கண்டென்ட் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணலாம், யூனிட் 8லயோ இல்லை வேற ஏதோ என்ன பண்ணலாம், நம்மளுக்கு வந்து கவர் ஆகலாம். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே கைஸ். அப்போ வரலாறுல அலகு 1, பட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். ஓகே, எந்த லெசனும். அடுத்து புவியியல். புவியியல்ல ஒரே ஒரு லெசன் தான் இருக்கும், வளங்கள்னு. ஆனால் கண்டென்ட் ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், சேர்த்து நீக்கி நம்ம பார்த்துறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 23 நாளை காலை. ஓகேங்களா? 23/9/2024 மார்னிங் எப்பவுமே நம்ம தமிழ் தான் பார்க்க போறோம். அதனால ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு இதுக்கும் நான் தமிழ்னு சொல்ல மாட்டேன், நீங்களே புரிஞ்சுங்க. ஸோ மார்னிங் வந்து பார்த்தா நம்ம தேர்ட் லெசன், தேர்ட் பருவம், மூன்றாம் பருவம் வந்து நம்ம போறோங்க. ஓகேங்களா? தேர்ட் டேர்ம் புக் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். தேர்ட் டேர்ம்ல வந்து பார்த்தா இயல் 1. ஓகேங்களா? இயல் 1 வந்து மார்னிங் 5 AM வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? அதே வந்து பார்த்தா அன்னைக்கு 23/9/2024. ஓகேங்களா? ஸோ திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவம் எதுங்க, 6th GS வந்து ரெண்டாம் பருவம் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு அலகு 2. ஓகேங்களா? ஸோ வரலாறுல அலகு 2ஆன மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். ஸோ மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அப்படின்ற அந்த பாடம் தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான லெசன். அது இருக்க கண்டென்ட் வந்து ஹெவி கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். அதை கூட நம்ம என்ன பண்ண போறோம், பொருளியலும் பார்த்துட போறோம். ஏன்னா பொருளியல் ஒரே ஒரு லெசன் தான் இருக்கு, அதில் கண்டென்ட் கம்மின்றதால இங்கே சேர்த்து நம்ம என்ன பண்ணிடலாம், அதையும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா 24/9/2024. ஓகேங்களா? 24/9/2024 செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6th மூன்றாவது பருவத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இயல் 2 தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இயல் 2 நம்ம என்ன பண்ண போறோம், அன்னைக்கு நம்ம கவர் பண்ண போறோம். அதே 9:30க்கு 24/9/2024 9:30க்கு நம்ம என்ன பண்ண போறோம், ஆறாவது ரெண்டாவது பருவத்தில் இருக்கக்கூடிய வரலாறு முழுவதும். ஏன்னா நம்ம பண்ணிட்டோம், புவியியலும் பொருளியலும் நம்ம முடிச்சிட்டோம். ஒன்னாவது லெசன் ரெண்டாவது லெசன் நம்ம முடிச்சிட்டோம். வரலாறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் லெசன் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? குடிமையத்திலிருந்து பேரரசு வரை அப்படின்ற ஒரு பாடம் இருக்கும். ஸோ அந்த பாடத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்றோம், வரலாறு ஃபர்ஸ்ட் ரெண்டு சேர்த்து என்ன பண்றோம், ஒரு ரிவிஷன் போல அங்க நம்ம பண்ணிடுறோம். ஓகேங்களா? இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிடும். அப்போ வரலாறு முழுவதும் நம்ம வந்து பார்த்துடுறோம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா 25. ஸோ 25/9/2024 6th மூன்றாவது பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 3 தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 3 அன்னைக்கு வந்து நடந்துடும் காலையில 5 மணிக்கு. அதே ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 25/9/2024 6th. ஓகேங்களா? இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய குடிமியல். ஓகேங்களா? குடிமியல்ல ஒரு 2 லெசன் தான் வந்து இருந்திருக்கும். அந்த 2 லெசனை நம்ம என்ன பண்ண போறோம், 25ஆம் தேதி வந்து நம்ம என்ன பண்றோம், முடிச்சுருவோங்க. ஓகேங்களா? அதாவது தேசிய சின்னங்கள், இந்திய அரசமைப்பு சட்டம் ரெண்டுமே முக்கியமான பாடம் தான். இது ரெண்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், 25ஆம் தேதி கவர் பண்ணிடுறோங்க. ஓகேங்களா? ஸோ 26ஆம் தேதி என்னைக்குங்க, வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுங்க, ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே 6th இயல் 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6th ரெண்டாம் பருவம் அந்த ஜிஎஸ் ஃபுல்லாக ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நடக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த வியாழக்கிழமையோட நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். மறுபடியும் வெள்ளிக்கிழமைலேருந்து நம்ம அடுத்த லெசன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகேங்களா? இப்போ நான் இதுவரை தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வந்து நான் ஷெட்யூல் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெட்யூல் முடிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்த டேர்ம். ஓகேங்களா? செவன்த் புக்கு போகிறதும் சரி, இங்கே சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் போகிறதும் சரி, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுவேன், அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துடலாம். இப்போ இந்த டேட்ஸ் வரலும் இந்த புக்கு தாங்க நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இது பிரகாரம் இந்த புக்கை நீங்கள் படிச்சுட்டு ஸோ டெஸ்ட் டைம் கரெக்டாக தயாராக இருங்க. ஓகேங்களா? நான் அந்த டைம்ல உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நான் போட்டுருவேன். உங்களுக்கு வந்து ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த ஷெட்யூல்ஸ் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இந்த ஷெட்யூல்ஸை நான் என்ன பண்ணுறேன், டெலகிராம் குரூப்லேயும் நான் வந்து ஷேர் பண்றேன். நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சு என்ன பண்ணுங்க, நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். இல்லை நீங்க என்ன பண்ணலாம், இது அப்படியே ஸ்கிரீன்ஷாட் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ அப்படியே இதை நீங்க என்ன பண்ணலாம், ஃபுல்லா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கினீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ண முடியும், இதை வச்சு கூட நீங்க என்ன பண்ணலாம், ஜூம் பண்ணி கூட நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த டெஸ்ட் பிரகாரம் நீங்க படிச்சுட்டு தயாரா இருங்க. ஓகேங்களா? அதே போல நம்ம என்ன பண்ண போறோம், unit 8, unit 9 and maths, இது மூணுமே டெய்லி 10 10 கொஸ்டினா உங்களுக்கு நான் கவர் பண்ண போறேன். ஏன்னா ஓகேங்களா, ஏன்னா எனக்கு ஒர்க் இருக்கிறதுனால நான் அந்த டைம் போய் தான் நான் பண்ணணும். அதனால டெய்லி 10 10 கொஸ்டினா அது உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்க unit 8, unit 9, unit maths, ஓகேங்களா, இது மூணுமே நீங்க பக்காவா தயாரா இருங்க. அது எப்படி நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் தனி வீடியோ நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதுக்கு ரெடியா இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.